ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றுல பவர் பிளேல அதிகப்படியான விக்கெட் எடுத்த டாப் சிக்ஸ் பவுலர் பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஐபிஎல் சம்பந்தமாகவும் கிரிக்கெட் சம்பந்தமும் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஸோ அதுல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா உமேஷ் யாதவ். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவர் நூத்தி முப்பத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. அதுல ஐம்பத்தி எட்டு விக்கெட் வந்து பாத்தீங்கன்னா பவர் பிளேல எடுத்திருக்காரு. ஸோ இதனாலதான் உமேஷ் யாதவ் ஆறாவது இடத்துல இருக்காரு. ஒரு சிறந்த பந்து வீச்சாளர் அப்படின்றத அவர் நிரூபிச்சிருக்காரு. அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் இஷாந்த் சர்மா. இவர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு இன்னிங்ஸ்ல ஐம்பத்தி எட்டு விக்கெட்டை இவரும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வாரி குவிச்சிருக்காரு. உண்மையாவே ஒரு சிறப்பான பந்து வீச்சாளர் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லலாம் இஷாந்த் சர்மா. அந்த அளவுக்கு ஒரு தரமான பவுலிங்கை வந்து பவர் பிளேல கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த பவுலர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிறப்பான பவர் பிளேல பந்து வீசக்கூடிய சிறந்த பவுலர் லிஸ்ட்ல நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருங்கன்னா தீபக் சாகர். இவர் வந்து பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருக்காரு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு போட்டிகள் மட்டும் தான் விளையாண்டுருக்காரு. ஸோ ஐம்பத்தி எட்டு விக்கெட்டை இவரும் வந்து வாரி குவிச்சாரு. ஸோ இவங்க டாப் த்ரீல இந்த டாப் சிக்ஸ்ல கடைசியா இருந்த இந்த மூணு பேர் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவான இன்னிங்ஸ்ல ஐம்பத்தி எட்டு விக்கெட் எடுத்தவர் தீபக் சாகர் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பந்து வீச்சை வந்து பாத்தீங்கன்னா பவர் பிளேல நேர்த்தியா போடக்கூடிய சிறந்த பவுலரா பார்க்கப்படுகின்றார். பவர் பிளேல அதிகப்படியான விக்கெட் எடுத்த லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல நம்ம இந்திய பவுலர் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்தீப் சர்மா. நூத்தி இருபத்தி ரெண்டு இன்னிங்ஸ்ல அறுபது விக்கெட் வந்து வாரி குவிச்சார். ரொம்ப யதார்த்தமா, ரொம்ப சாதாரணமா, ரொம்ப ஆக்ரோஷமா இல்லாம ரொம்ப யதார்த்தமா பந்து வீசுற மாதிரி தெரியும். ஆனா அசால்ட்டா வந்து பாத்தீங்கன்னா பவர் பிளேல இவர் விக்கெட் எடுத்துருவாரு. எந்த வித பதட்டமும் இவர் பந்து வீசுல தெரியுது. அதனாலதான் இவர் வந்து மூன்றாவது இடத்துல இருக்காரு. வெறும் நூத்தி இருபத்தி ரெண்டு இன்னிங்ஸ்ல அறுபது விக்கெட் வந்து வாரி குவிச்சிருக்காரு. பவர் பிளேல அதிகப்படியான விக்கெட் எடுத்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பவுலர் யாருன்னு கேட்டீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட். ஸோ உண்மையாவே பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட் வந்து இவருடைய முதல் ஓவர்ல கண்டிப்பா எப்படியாச்சும் விக்கெட் எடுத்துருவாரு. இது ஒரு காலகட்டத்தில் ஐபிஎல்ல ஐபிஎல் மட்டும் இல்ல இன்டர்நேஷனல் மேட்ச்ல கூட இது ஒரு ட்ரெண்டாவே இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர்ல அவர் விக்கெட் எடுத்துருவாரு அப்படின்றது ஒரு நிஜத்தமான உண்மையாகவும் அவர் லக்கியாகவும் பார்க்கப்பட்டுச்சு. கண்டிப்பா அந்த அளவுக்கு தரமான போலிங்கை வீசக்கூடியது நம்ம ட்ரெண்ட் போல்டு. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி மூணு இன்னிங்ஸ் பிளே பண்ணிருக்காரு. அதுல அறுபத்தி ரெண்டு விக்கெட் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இதனால ட்ரெண்ட் போல்ட் ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றுல பவர் பிளே விக்கெட் டேக்கர்ல ரெண்டாவது இடத்துல இருக்காரு. Most wickets in power play wicket taker முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பவுலர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம புவனேஸ்வர் குமார். நூத்தி எழுபத்தஞ்சு இன்னிங்ஸ்ல எழுபத்தி ரெண்டு விக்கெட் வந்து வாரி குவிச்சிருக்காரு. சூப்பரா பந்து போடுவாரு. எப்படி இன்ஸ்பின் அவுட் ஸ்பின் வந்து இவர் போடுவாருன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான கட்டமைப்பு, தரமான பந்து வீச்சு. ரொம்ப காலமா நீண்ட காலமா இந்திய அணிக்காக பங்காற்றினாரு. ஸோ இப்ப இந்திய அணியில இடம் பெற முடியலனாலும் ஆனா தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல்ல சிறப்பா இவர் பந்து வீசிட்டு தான் இருக்காரு. ஸோ அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவை நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், பவர் பிளேல அதிகப்படியான விக்கெட் டேக்கர் அப்படின்ற இடத்துல முதலாவது இடத்துல நம்ம புவனேஸ்வர் குமார் இருக்காரு. எழுபத்தி ரெண்டு விக்கெட்டை வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அதிகப்படியான பவர் பிளேல விக்கெட் எடுத்த பவுலர்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்கக்கூடிய இந்த போட்டியில பவர் பிளேல யார் அதிகப்படியான விக்கெட்டை எடுப்பாங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நாம கிரிக்கெட் சம்பந்தமும் ஐபிஎல் சம்பந்தமும் போடக்கூடிய அற்புதமான பல தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.